ஹாய் ஹலோ சிஸ்டர் மிஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஸோ நான் சேவிங்ஸ் பற்றி போட்டிருந்தேன். ஸோ அதுக்கு கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ரெஸ்பான்ஸே இல்லை. பரவாயில்ல, எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் வந்து கண்டிப்பாக சேர்த்து வைப்பேன்ட்டு. அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு பொண்ணை மீட் பண்ணேன். அதாவது பொண்ணுனா நல்ல ஒரு க்ளோஸு, நல்லா தெரிஞ்ச பொண்ணு அவங்க. நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு டைப்பு. அவங்க வந்து நல்லா பேசுவாங்க, அமைதியான டைப்பு. அந்த அளவுக்கு எடுத்து தெரிஞ்சு யாரையும் பேச மாட்டாங்க. அவங்களுமே நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்க தான். அந்த பொண்ணுமேவும் லாஸ்ட் வீக்கு நான் போட்டு ஒரு மாதம் கடைசியில் பேமெண்ட்டை நிப்பாட்டி வைக்க போகிறாங்க அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடி, அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த பொண்ணுமேவும் 1 லட்சம் கட்டுச்சு. ஸோ அவங்க அப்பா போட்டிருந்தாங்க. அவங்க அப்பாவை கீழே போட சொன்னாங்கனால அவங்க அப்பா வந்து கீழே அந்த பொண்ணு போட சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால் அந்த பிள்ளைக்கு வந்து நிறைய ப்ராப்ளமை சந்திச்சிருக்கும் போல். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு மாதிரி மனசு விட்டு ஒரு மாதிரி பேசிச்சு, ரொம்ப கஷ்டமாக போச்சு. கண்டிப்பாக நல்ல வழியாக வரவும், ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஆறுதல் தான் சொல்ல முடியுமே தவிர ஹெல்ப் பண்ணுற நிலமையில நான் இல்லை. கண்டிப்பாக இருந்துட்டால் ஏதாவது ஒன்று என்னால் முடிஞ்சதை செஞ்சுருப்பேன். ஏன்னா நல்ல ஒரு மாற்றி மாற்றி நாங்கள் ரெண்டு பேருமே எங்களுக்குள்ளே ஆறுதல் சொல்லிக்குவோம். ஆனால் என்னை விட அவங்க ரொம்ப சின்ன பொண்ணு தான். இருந்தாலும் ஒரு குட்டி பொண்ணு இருக்குது அவங்களுக்கு. ஸோ வீட்டில் வந்து நான் இதன் மூலமாக நிறைய பிரச்சனைகள் இஷ்யூவை சந்திச்சிருப்பாங்க போல். ரொம்ப ஒரு மாதிரி ஆள் அவங்க பார்த்திங்கன்னா உடம்பளவே மனசில் ரொம்ப நொந்து போன மாதிரி ஃபீல் ஆயிருந்துச்சு. ஆனால் பார்க்கவே அப்படி தான் இருந்தாங்க. போன வாரம் கூட ஆஸ்பத்திரியிலேருந்து உடம்பு சரியில்லாமல் தான் பெட்டில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் பரவாயில்லாமல் இருந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல், அதாவது காசு கடன் அடைக்க முடியாமல் வாங்கி இப்படி கட்டி இந்த மாதிரி கடன் அடைக்கிறக்கே வேலையை கேட்டு கேட்டு அலைஞ்சு எந்த வேலையுமே அந்த அளவுக்கு கட்டுப்படி ஆகலை. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சம்பாதிக்கிறாங்க, கட்டுப்படி ஆகலை. வாடகைக்கும் சாப்பாட்டுக்குமே சரியாக போயிடுது. அப்படின்றப்ப நம்ம ஏர்னிங்ஸ் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இப்படி அங்கங்கே காசு தான் லாக் ஆகி போய் நிற்கிது அப்படின்ற ரொம்ப ஒரு மாதிரி மன வருத்தத்தில் பேசுனாங்க. கேட்கவே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. இதில் அவங்க வீட்டில் வேறு நிறைய குத்தி குத்தி பேசியிருப்பாங்க போல். நம்ம வீட்டுக்கார் போட்டாலேயும் நம்மளை இப்போ எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது. இதில் நம்ம வீட்டிலேருந்து போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சதும், அந்த அமௌண்ட்டை போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சு அவ்வளோ ஒரு அந்த பிள்ளையை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க போல். உண்மையிலே கேட்குறப்ப ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமாக இருந்துச்சு. விடியா கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைக்கும் அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. என்ன சொல்கிறது, தயவுசெய்து கிடைக்கல இருந்தாலும் பணம் தான் போச்சு தான், இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். அது கண்டிப்பாக கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கையோடு வச்சுருங்க. அதுக்கான சொல்யூஷன் எடுக்க பாருங்களே தவிர ஓயாம போட்டு போட்டு கஷ்டப்படுத்தி குத்தி குத்தி காமிச்சிக்கிட்டு இருக்கல ஒரு யூஸும் கிடையாது. அவங்களுக்கு வந்து இன்னும் மேலும் டென்ஷனு ப்ரெஷர் தான் ஏறும். மனசளவில் ரொம்ப நொந்து போய் பாதிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஏற்கனவே பேசுகிற வார்த்தையெல்லாம் அளவாக பேச மாட்டாங்க. ஏன்னா ஒரு சிலர் வீட்டில் அப்படி தான் இருக்காங்க. இன்னியுமே மாமியார் மாமனார்ஸ்லாம் அப்படி தான் இருக்காங்க. பேச அவங்க நாக்கை வந்து ஒரு ஆயுதமாகவே வச்சு யூஸ் பண்ணுவாங்க. மருமகக்கிட்ட மட்டும், மகக்கிட்ட மட்டும் அந்த ஆயுதம் வந்து கனிஞ்ச வாழைப்பழம் மாதிரி அதாவது பழமாக மாறிடுது. என்ன எல்லாம் ஒரு சில வீட்டில் நான் சொல்கிறேன். நான் மருமகனா ஒன்று மகனா ஒன்று எல்லார் வீட்லேயும் இப்போயும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ வார்த்தைகளால் குத்தி ஒரு புண்ணியம் கிடையாது.